இந்த சின்ன சொடக்கு தக்காளி பல நோய்களை தீர்க்குமா அப்படின்னா ஆமாங்க. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தாங்க காரணம். இதில் அப்படி என்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? Vitamin A, B1, B2, B6, vitamin C, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம், புரோட்டீன், நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குங்க. எண்ணற்ற சத்துக்களை கொண்டதான் இந்த சொடக்கு தக்காளி. இந்த சின்ன சொடக்கு தக்காளி அப்படி என்ன பெருசாக மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே போடலாங்க. இதோட மருத்துவ குணம் தெரியாமலே நிறைய பேர் இந்த பழத்தை வந்து சின்ன வயசில் சாப்பிட்ருப்பீங்க. It also helps in treating neurodegenerative disorders. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அல்சைமர், டிமென்ஷியா போன்ற மூளை பாதிப்பு நோய்கள் ஏற்படாமல் இருக்க உதவுதுங்க. நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவுது. கேன்சர் ப்ரிவென்ஷன். இந்த சொடக்கு தக்காளியில் வித் அனலாய்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள்.